சிங்கம் மட்டுமே காட்டுக்கு ராஜாவா இருக்குது. ஏன் சொல்லு?
அறிவண்ணே ஓட்டு போட போகலையா கூட்டம் இருக்காதுல்ல.
அட அங்கெல்லாம் எவன்யா போய்கிட்டு?
எங்கள் ஸ்கூல்லலாம் நாங்கள் தான்ப்பா ஓட்டு போட்டு லீடரை செலக்ட் பண்ணோம். கிரிக்கெட்லேயும் நாங்கள் தான் கேப்டனை செலக்ட் பண்ணோம். நாங்கள் மட்டும் ஏன்ப்பா எம்எல்ஏவை ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணக்கூடாது?
அதுக்கெல்லாம் உனக்கு அறிவு வேணும்டா.
நீங்களும் தான் ஓட்டு போடவே போக மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கு என்ன அறிவு இல்லையா?
கேட்டான் பார்றா கேள்வி நச்சுன்னு.
ஹலோ
அங்கே அறிவு இருக்குதா?
அப்பா அறிவு இருக்குதான்னு கேட்காங்க இல்லைன்னு சொல்லிட்டா
நீ கொஞ்சம் ஃபோனை கொடு. ச்சே சின்ன பைய இப்படி மானத்தை வாங்கிட்டானே.
எப்பா எங்கப்பா போற?
இருடா ஓட்டு போட்டுட்டு வந்துடுறேன்.
சித்தப்பா சிங்கம் மட்டுமே ஏன் காட்டுக்கு ராஜாவா இருக்கு?
ஓட்டோட அருமை தெரியாத மிருகங்கள் இருக்கிற வரை சிங்கம் மட்டும்தான் ராஜாவாக இருக்கும்.